பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் அற்புதம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளையில் ஜர்ஹதுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு வந்தார்கள். அவரை சாப்பிடுமாறு அன்னலார் அழைத்த பொழுது அவர் தமது கையில் சிரமம் இருந்ததால் இடது கையால் சாப்பிட எத்தனித்ததும் வலது கையால் சாப்பிடுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். அதில் எனக்கு சிரமம் இருக்கிறது என ஜர்ஹது கூறினார். உடனே அவர்களின் கரத்தில் அன்னலார் ஊதிவிட சிரமம் மறைந்து வலி குணமானது. பிறகு இறுதி நாள் வரை ஜர்ஹதுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கையில் சிரமமே ஏற்பட்டதில்லை. ஒரு ஃபரலை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்த ஒருவர், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்றும் தாங்கள் அவனின் உண்மை தூதர் என்றும் நான் சாட்சி கூறி ஐவேளை தொழுது ஜக்காத்தை வழங்கி ரமலான் மாதம் நோன்புகள் வைத்து அதன் இரவுகளில் வணக்கங்கள் புரிந்தால் நான் எந்த பட்டியலில் சேர்க்கப்படுவேன் என கேட்டார். அதற்கு அன்னலார், நீங்கள் சித்தீக்கின்கள் மற்றும் ஷுஹதாக்களின் பட்டியலில் சேர்க்கப்படுவீர்கள் என கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. ஞானம், திறமை, இறை பக்தி ஏற்பட இந்த துவாவை ஓதவும். ரப்பி ஹப்லி ஹுக்மம் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். இறைவா, நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக, மேலும் நல்லோர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சிலர் ஒன்று கூடி அவர்களில் ஒருவர் துவா செய்திட மற்றவர்கள் ஆமீன் என கூறினால் அவர்களின் துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அல்லாஹ்வுடனும் அவன் தூதருடனும் போர் புரிந்து குழப்பம் செய்து கொண்டு திரிபவர்களுக்குரிய தண்டனையாவது அவர்கள் கொல்லப்படுதல் அல்லது சிலுவையில் அறையப்படுதல் அல்லது மாறுக்கை மாறுகால் வெட்டப்படுதல் அல்லது நாடு கடத்தப்படுதல். இது அவர்களுக்கு உலகில் ஏற்படும் இழிவாகும். மறுமையில் அவர்களுக்கு மிக கடுமையான வேதனை உண்டு. உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் இவ்வுலகத்தின் நிலையில்லா பொருட்களை விரும்புகின்றீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு நிலையான மறுமையை நாடுகின்றார். மனிதன் எந்நேரமும் உலகை சம்பாதிப்பதிலே பரபரப்பாக இருக்கின்றான். ஆனால் உலகத்தை விட மறுமையைத்தான் அதிகம் நாட வேண்டும் என அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். ஏனெனில் மறுமை நிலையானது. மறுமையை பற்றி. நாம் இவ்வுலகில் கடைசியாக வந்தோம், ஆனால் மறுமை நாளன்று நாம் தான் முதன்மையாக உயிர் பெற்று மஹ்ஷருக்கு வருவோம் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி வழி மருத்துவம். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு நாள் இரவு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்த பொழுது ஒரு தேள் அண்ணலாரை கொட்டிவிட்டது. அண்ணலார் அதை அடித்து கொன்றுவிட்டார்கள். தொழுது முடித்த பிறகு அல்லாஹ் தேளை சபிப்பானாக, இது தொழுபவர் தொழாதவர் என எவரையும் விட்டு வைப்பதில்லை என்று கூறிவிட்டு தண்ணீரையும் உப்பையும் கொண்டு வர செய்து இரண்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு கலக்கி தேள் கொட்டிய விரலில் அந்த உப்பு தண்ணீரை ஊற்றி தேய்த்தார்கள். மேலும் அல் ஃபலக், அன்னாஸ் ஆகிய இரு சூறாக்களையும் ஓதி ஊதி கொண்டார்கள். அன்னலாரின் அறிவுரை: பணிவாக இருங்கள், யாரும் பிறரிடம் பெருமை பேசாதீர், பிறரிடம் வரம்பு மீறாதீர் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.